வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பாவக்காய் கிரேவி எப்படி கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா பார்க்கவே எவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் இதை பார்த்தோன்னா டெம்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாதம், சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. தேவையான பொருள் என்னென்னா மூணு பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டு சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும். அப்போ தான் நல்லா கருகாமல் வரையும். எண்ணெய் சூடு ஏறினோடனே நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை போட்டு நல்லா அடி பிடிக்காமல் அங்கேயே பக்கமாக நின்று வணக்கி விடணும். பாவக்காய் வணக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வேலையே. பாவக்காய் வணக்கி எடுத்தோம்னா ஒரே ஃபைவ் மினிட்ஸில் குழம்பு ரெடி ஆயிரும் நமக்கு. இப்போ பாவக்காய் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் ஆனோடனே லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி விடும்போது நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கணும்னா ஆனால் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டது எவ்வளோ பாவக்காய், இப்போ அதில் பாதிக்கு மூணில் ஒரு பங்கு தான் இருக்குது. இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வணங்கணும். நல்லா வணங்கினப்புறம் பாவக்காய் வந்து வேறு தட்டுக்கு மாற்றி வச்சிட்றோம். மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, நான் இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பத்து பல் பூண்டு வந்து உரித்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு தேங்காய் தக்காளி, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் தேவையான அளவு, மஞ்சள் தூள், புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா பாவக்காய் வணக்கின அந்த வாணலே மறுபடியும் குழம்பு தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக கடுகும் கொஞ்சோண்டு வே ஒரு பத்து பதினஞ்சு விதை வந்து வெந்தயமும் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வெந்தயம் நல்லா சிரிஞ்ச உடனே வெந்தயமும் கடுகும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு போட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆனியன் வந்து கட் பண்ணக்கூடாது, அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கிறோம். அப்படியே முழுசு முழுசாக போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வணக்கிறோம். ரெண்டு செகண்ட் வணக்கும் போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இதுக்கு நம்ம உப்பு போடக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி வந்து காய் வணக்கும் போது உப்பு போட்டுருக்கோம். அதனால் குழம்பு லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றி கலக்கி அது குழம்பு இறக்கும் போது தான் தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நல்லா ஆனியன் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கணும். வணக்கும் போது அது ஒரு சைடு வணங்கும் போது நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுருக்க மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு பேஸ்ட் பண்ணிக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வணங்கினா போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது, தக்காளி விழுது வந்து இப்போ இதில் போட்டுக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடும் அரைச்சி வச்சுருக்க விழுது போடும்போது சும்மா லைட் ஆரஞ்சு மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். இந்த அளவு இந்த கலர் வரும். அப்போ இந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசால் மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி கலக்கும் பொழுது அந்த கிரேவி வந்து கெட்டியாகும். அப்போ கெட்டியாகும்போது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நல்லா தளபோல தளபோலன்னு கொதிக்க விடணும். அந்த மாதிரி கொதிக்கிட்டோம். ஒரு ரெண்டு செகண்டு கொதிக்கும்போது அந்த மசாலா பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடும். அதுக்கப்புறம் நாம் வணக்கி வச்சுருக்கிற அந்த பாவக்காய் இருக்குல்ல, வணக்கி வச்சுருக்கிற பாவக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ ஒரு ரெ ஒரு ரெண்டு செகண்டு நல்லா மசாலா ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று கவர் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஹீட்டுக்கு அந்த மசாலா அந்த காய்க்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட உப்பு அதெல்லாம் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்சிங் ஆகி கரெக்டான இதுக்கு வரும். ரெண்டு செகண்ட் மிக்ஸ் பண்ணோடனே அதுக்கப்புறம் அடி அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இதில் மெயின் விஷயம் அதுதான். அதுக்கப்புறம் தேவையான அளவு இந்த மாதிரி வரும். பார்க்கவே சும்மா நாக்கு எச்ச ஊறுது. இது வந்து பாவக்காய் குழம்பு மாதிரி தெரியல, ஏதோ நான்வெஜ் கிரேவி மாதிரி இருக்குது, தொக்கு மாதிரி. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தொலைவி விட்றோம். அடி பிடிக்காமல் தொலைவி விடணும். தேவையான அளவு த உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். எனக்கு மீடியமாக இருந்தால் போதும். ஏன்னா நிறைய பேர் குழம்பா சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வந்து பொரியல் மாதிரி தொக்காக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் தண்ணி குழம்பா வேணால் கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக வேணால் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்தளவுக்கு போதும். அது அப்படியே மூடி விடலாம். மூடி குழம்பு ஒரு பக்கம் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். குழம்பு அந்த பக்கம் கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம இந்த பக்கம் அந்த புளியை வந்து கரைசல் ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், தளபுல தளபுல நல்லா கொதித்து சுற்றிரும் சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வரும்பொழுது தண்ணி பாதி நல்லா சுண்ண உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை வந்து ஊற்றிக்கணும். புளியை ஊற்றி திரும்ப அது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்க விடணும். ஏன்னா கொதிச்சாதான் அந்த புளியினுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு அந்த தண்ணி வந்து தண்ணியெல்லாம் நம்ம புளியில் கரைச்சி அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு பாருங்கள் எப்படி தளபுல தளபுலன்னு கொதிக்குது. இந்த மாதிரி கொதித்த உடனே ஏன் ஒரு சிலர் வந்து டேஸ்ட்டுக்கோசரம் சர்க்கரை போடுவாங்க. நான் அந்த மாதிரி ச சர்க்கரை இல்லைன்னா நாட்டு வெல்லம் இதில் எதனா போடுவாங்க. நான் அந்த மாதிரி வெல்லம் சர்க்கரைலாம் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. இந்தளவுக்கு கொதிக்குது. இந்தளவுக்கு கொதிக்கணுன்னே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சும்மா பார்க்கவே தொக்கு சும்மா எவ்வளோ அழகாக அல்டிமேட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் பாவக்காய் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள். சும்மா.